வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது kodaikanal போயிட்டு சுற்றி முடிச்சுட்டு கீழே இறங்கி இருக்க வீடியோ தான். போலீஸ் கூட்டத்தை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு கோ இன்சிடெண்ட்டாக எனக்கு பெருசு பெரிய லெவல்லாம் தெரியாது, இந்த மாதிரி stalin வராரு, இங்கே இருக்க போகிறாரு அப்படிலாம். நானாக கிளம்பி வந்தேன். திடீர்னு பார்த்தா அந்த நியூஸ் இப்போ தான் தெரிஞ்சிச்சு. சரி ஓகே, அவரையும் ஒரு டைம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஓகே, இங்கேயே நம்மளை வந்து ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பழனி பிரிவு. அவர் இப்போ தான் கீழேருந்தே ஏறுறாரு, ஆனாலும் பழனி பிரிவுலேயே நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அவர் வரும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குன்றக்காண்டி போல். ஓகே, அவருக்கு கிடைச்ச வாழ்வு. ம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
கிளம்பியாச்சா?
மேலே வந்து மேலே அங்கிட்டு லாக் பண்ணானே, அதை விட்டுட்டு இங்கே வந்து வந்து கத்துறாங்க.
இங்க வரு, ஒருத்தரோட மேல லாக் பண்ண அவத்தானே நேரம் நம்ம அத்தனை கொண்டு இறக்கி கீழே ஊறியாதே.
போகாத போயிரு, குதிரை வேற சரிதான்டா. பாவம் அந்த அனிமல் என்ன பண்ணும்? நம்ம இருக்கிறதே காட்டு பகுதி, அது அதோட இடத்துல நம்ம இருக்கோம். இன்னும் வரவே இல்லையப்பா. டாப்ல சார் தலைவர் போறாப்புல பயங்கரமான ஒரு உச்சத்தில் பார்த்தாச்சா? தானே போலாம்ல, ஒண்ணுமே போலாம்ல, இனிமே போலாம்ல மேடம். அவ்வளோதானே, அவ்வளோதானே போலாம். அப்பாடி. ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக Stalina pathachu. ஆனால் பார்க்கன்ற ஆசை அந்த மாதிரிலாம் எனக்கு இருந்ததில்லை. இது வரைக்கும் எனக்கு தலையை வந்து எப்பயாவது ட்ராவல் பண்ணும்போது பார்த்தா சந்தோஷப்படுவேன்னு நினச்சேன். ஸோ பரவாயில்ல, சிஎம் இது வரைக்கும் நேரில் பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப பக்கத்தில், அதுவும் கண்ணாடிலாம் இறக்கி விட்டு எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு ஒரு ஒரே சித்தன் போக்கு சிவன் போக்கு ஆட்டம். அவர் மேலே இப்போ போகிறாரு, நான் கீழே இறங்கி வந்துக்கிருக்கேன். ஓகே, அவரோட பயணத்தை பற்றி சொல்லுவோம். அவர் எதுக்காண்டி இங்கே வராரு? ஏன்னா சென்னையில் இப்போ சரியான வெயில். ஸோ வெக்கேஷன் அந்த இதெல்லாம் போவாங்க இல்லையா எல்லோரும். ஸோ எல்லோரும் இங்கே எங்கெங்கே போகிறாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா ஊட்டி, kodaikanal இங்கே தான் எல்லோரும் சரியான படையெடுத்து போயிருக்காங்க.
நானும் அது மாதிரி தான் நானும் படையெடுத்து வந்தது தான். கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். எறா வண்டியை பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு kodaikanal வந்துட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு வரும்போது தான் இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவாக வந்து உங்களுக்கு வரும். அவர் வந்து எப்படி கிளம்புனாரு, அவரோட ஹிஸ்ட்ரிலாம் சொல்லுவோம். ஸோ விக்கிபீடியாவில் படிச்சதா தான். அங்கேருந்து கரெக்டாக சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்துட்டாப்புல. மதுரையிலேருந்து காரில் வந்து வர்றது. ஃபுல்லாகவே அவர் வரும்போது யாருமே அதுக்கு முன்னாடி போக முடியாதுங்க. அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் அஞ்சு நாள் தங்க போகிறாங்க. எந்தெந்த இடம்னு குறிப்பிட்டு மெஷர் பண்ணலை. ஸோ அஞ்சு நாளைக்கு இருக்க போகிறேன்ப்பா, என்னை கொஞ்சம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த இடத்துல ரொம்ப க்ரௌட் இல்லாமல் என்னை வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஸ்டார்ட் பண்ணி போகும்போது முன்னாடி உள்ளவனை அங்கே தள்ளி போக சொல்லிடுறான். சரிங்களா? அங்கிட்ட இருந்து ஆப்போசிட்டில் வர்றவனா ஓரத்தில் தள்ளி வைக்கிறான். ஸோ இவர் வரும்போது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ஓகே, சிஎம் அந்த இதை கொடுத்து தான் ஆகணும். இது வரைக்கும் அந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை, இந்த மாதிரி kodaikanal ஊட்டியே வந்ததில்லை. ஸோ அவர் வந்துட்டு போனார்னா இன்னமும் ஹைப்பை ஏற்றுன மாதிரி தான். ஆல்ரெடி இது குணா கேவுக்கு வந்து அந்த படத்தை பஞ்சவர்ணம் பாய்ஸ் பார்த்து அதிகமாக வந்த ஒரு க்ரௌ க்ரௌடு. இப்போ stalin வராரு, அப்போ நம்மளும் கண்டிப்பாக போகணும் அந்த இடத்துக்கு, அப்போ அந்த இடத்துக்கு கூலிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னும் ஹைப் ஏற்றி கொடைக்கானலே ஒரு பெரும் வெள்ளத்தில் மிதக்கும் போது நான் பார்த்ததுல கூலிங் எவ்வளோ தூரம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செம்ம கூலிங்க, காலை வைக்க முடியல தரையில். எப்படி செப்பல் இல்லாமல். நம்ம மதுரையில் செப்பல் இல்லை, நீங்கள் என்னத்தை போட்டு போனாலும் வேர்த்து கொட்டி ஐயோ வண்டியை ஓட்ட முடியல, என்ன சொல்கிறதுனே தெரில. எனக்கு kodaikanal விட்டு கீழே இறங்குறதுக்கு கொஞ்சம் கூட மனசும் இல்லை. சரி, இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம இங்கே வேலைக்கு போய்த்தானே ஆகணும். அதனால் சரி கிளம்பியாச்சு. கொஞ்சம் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மதிய டைம் தான். போனால் தான் நான் ஈவினிங் வந்து கரெக்டாக ஒர்க்குக்கும் இப்போ போக முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிட்டு இருக்கேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு உட்காந்துருக்காப்புல. இப்போ தான் சேர்ந்தோம். கரெக்டாக எந்த இடத்துல சேர்ந்தோம்னா நம்மளோட முருகன் கோவில். அங்கேருந்து அவர் நான் சாமி கும்பிட்டு வர்றேன், நவபாசன சிலையை பார்த்துட்டு வர்றேன். அவரும் சாமியை பார்த்துட்டு அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். கரெக்டாக பூம்பாறை அந்த வில்லேஜ் சென்டரில் தான் நின்றாப்புல. லிஃப்ட்டு கேட்டாப்புல, ஓகே அப்படின்னு ஏற்றிட்டு வந்தோம். பார்த்தா பயங்கரமான ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். காரணம் என்னென்னா அவரும் ஒரு ட்ராவலர், அதனால் எங்களுக்குள்ள நல்ல ஒரு மிங்கிள் ஆயிடுச்சு. ஸோ ஒரு அவர் என்னை விட்டுட்டு போகும்போது ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனா, காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை தானே கடைசி நாள் அப்படின்னு சொன்னால் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்துட்டு போயிட்டாப்புல. அதுவும் ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் கூட இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் ட்ராவலே பண்ணோம். அதுக்குள்ளே ரொம்ப இதாகிட்டோம். ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு புது இடத்துல போகும்போது ஒரு புது ஃப்ரெண்டு கிடைக்கும் போது அந்த ஒரு அனுபவம் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் யாராவது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம் கண்டிப்பாக ஒரு கமெண்டில் ஒரு தெரிவிங்க, எனக்கு இப்படி கிடச்சாங்க, ஒரு இன்ன வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா நீடிச்சு போகுது, நல்லா இருக்குது அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு அந்த மாதிரிலாம் நடந்துக்குன்னு பார்ப்போம். ஸோ எனக்கு வந்து அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கும் அமைஞ்சிருச்சு, இல்லைன்னா அவரும் பஸ்ஸில் போயிருந்திருப்பார். ஸோ இயற்கை வந்து பெருசாக நின்று ரொம்ப பஸ்ஸுக்கார நில்லுப்பா நான் இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படிலாம் கேட்க முடியாது.
ஆனால் பைக்கில் போகும்போது அந்த அட்வான்ஸே அதான், நம்ம பிடிச்ச நேரத்தில் நிப்பாட்டிக்கலாம், வேணும்னா வேகமாக போய்க்கலாம், இல்லைன்னா ஸ்லோவாக போய்க்கலாம், எல்லாமே நம்மளோட இதுதான். அதில் கார்லேயோ பஸ்லேயோ போகும்போது அந்த இது கிடைக்காது. ஏன்னா காராக இருந்தாலும் பார்க் பண்ணிட்டு சடனாக நின்றுக்கிட்டு அந்த இடத்துல டிராஃபிக் ஆயிரும். ஸோ பைக்கில் அந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ அதனால் பயணங்கள் எப்படி இருந்துச்சு கேட்டிங்கன்னா ஒர்த்து. கண்டிப்பாக இந்த சம்மர் டயத்தில் வாங்க. கூலிங் டயத்தில் போகிறத விட சம்மர் டயத்தில் வர என்ன இதுனா, அங்கே நம்ம எவ்வளோ ஹீட்டு இதாக இருந்திருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து இவ்வளோ கூலிங்காக இருக்கேப்பா, பரவாயில்லை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கோமா அப்படின்ற ஒரு ஃபீலையும் கொடுக்கும். kodaikanal ஊட்டி ரெண்டு ஒன்று எடுங்க. ஏன்னா ஊட்டியை விட kodaikanal என்ன ஒரு அட்வான்ஸ்னால் அதிக பிளேசஸ் இருக்குது, புது புது பிளேசஸ் பார்க்கலாம். மொத்தம் முப்பது இடம் இருக்குது. இன்ன வரைக்கும் நான் இதோட பதினஞ்சு டைம் வந்திருக்கேன். இருபது இடத்த தான் கவர் பண்ண முடிஞ்சிருக்கு. இன்னும் பத்து இடம் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுவே நான் இன்னும் பார்த்து முடிக்கல. இதே kodaikanal எடுத்துக்கிட்டு இது ஊட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இடங்கள்லாம் இல்லை, சொல்கிற மாதிரி ஒரு அஞ்சு இடம் ஆறு இடம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் பெரிய லெவல். ஆனால் kodaikanal அப்படி இல்லவே இல்லை. இன்னமும் புது புது இடங்கள்லாம் போக வேண்டியதெல்லாம் இருக்குது. இன்னும் அந்த மதிக்கட்டான் சோலைக்கு உள்ளெல்லாம் போகணும். நிறையா இது பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொன்றா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இப்போ சம்மர் இதில் முடிகிறக்குள்ள இன்னொரு டைம் போயிட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். அப்புறம் இதில் ட்ராவல் பண்ணுற நீங்கள், ஸோ இந்த இடம் my favourite.
நான் இந்த இடம் தான் அதிகமாக ஃபேவரேட் ஃபேவரேட்
ஸோ இந்த இடத்த பற்றி மெயினாக சொல்லணுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே மதுரையிலேருந்து இங்கிட்டு வரும்போது இந்த இடத்துல வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்னென்னா இதில் உள்ள பாதை இருக்கா அப்படின்றது தெரில. ஆனால் அன்னைக்கு அன்னைக்கு சொல்ல போனால் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக பார்க்குறேன், அந்த விளையாண்டுட்டு இருந்தாங்க உள்ள காரு உள்ளே வச்சுக்கிட்டு. ஸோ அப்போ வழி இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பின்னாடி வந்த அந்த நம்மளோட பெங்களூர் ஃப்ரெண்டு அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்து பார்த்தேன். என்ன ஒரு இயற்கையாக இருக்குங்கிறீங்க. அது இந்த சம்மர் டயத்தில் எப்படி இருக்குன்னா கூலிங் டயத்தில் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த மறுபடியும் விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜம்ப்பு இதில் வந்து ஓய்யா கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை, நல்லபடியாக ஜம்ப் பண்ணியாச்சு.
பார்த்து தவிக்கும்
ஸோ பெங்களூருக்கார் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
பார்த்து ஓகே சூப்பர். ஓகே ஓகே பரவாயில்ல. ஓகே ஓகே இங்கே இங்கிட்ட வந்து கழுவலாம். இங்கிட்ட கொஞ்சம் இது கிளியராக இருக்குது.
ஓகேங்க. ஸோ ஓரளவு கொஞ்சம் கிளியராக வாட்டர் இருந்துச்சுன்னா ஒரு அண்டர் வாட்டர் ஷாட் எடுத்து அதுலேருந்து அப்படியே ஃபுல்லாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த தான் ஷூட் பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போய்க்குவோம். அந்த அங்கிட்டு குளிக்கிற மாதிரி செட்டப்பில் வச்சுருக்காங்க. ஸோ மேபி இந்த இடம் கொஞ்சம் நல்லா தண்ணி வசதி அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னமும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக குளிச்சுட்டு போகலாம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது. இந்த டைம் வந்தால் டைம் இல்லை. ஸோ ஃபுல்லாகவே கீழே இறக்குறேன் பாருங்கள்.
தண்ணிக்குள்ளே விட்டுற வேண்டியதான். ஆனால் தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ கொஞ்சம் செம்மண் கலரில் தான் இருக்குது. ஓகேங்க. ஸோ ஃபுல் இயற்கையை பார்த்து பார்த்துக்குங்க. ஹாய்ங்க. ஸோ செம்மையாக இருக்குல்ல. இதில் வந்து எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா மேகத்தோட கலரும் சுற்றி மலை, அங்கிட்டு ஃபுல்லாக இயற்கை காட்சி. ஃபைனலாக வந்து kodaikanal வந்தீங்கன்னா இந்த அனிஃபா பிரியாணி சாப்பிடாம போயிடாதீங்க.
ரூமுக்குள்ள ஒன்றுமே இல்லையா? சொல்கிறேன்.
அந்த பிரியாணிக்கே செய்கிற ஒரு துரோகம் மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸில் சொல்லவே முடியாது. மதுரையில் பிரெட் அல்வா கொடுத்து கொஞ்சம் ஆளை மயக்குவாங்க. இங்கே வந்து கத்திரிக்காய் மாதிரி கொடுத்து கொஞ்சம் மயக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் சூப்பர். ஸோ வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, போய்ட்டு வரேன்.